வந்து ஒரு 4-5 பேர் இருப்பாங்க, சொந்தக்காரர் இருப்பாங்க. அப்போ ரெட்டியார் சமூகம்னா ரெட்டியார் சமூகத்தை மட்டும்தான் அவங்க பக்கத்தில் வச்சுருப்பாங்க. ஏன்னா மற்றவங்களாம் வந்து காட்டி கொடுத்துருவாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு பயம். சார் நம்ம ஜாதிக்காரனாக இருக்கான். இப்போ அண்ணன் சுட்டி மூலமாக நடந்ததுல அது வந்து ஏற்கனவே வந்து ஒரு வழக்கம் வந்து பின்பற்றிட்டு வரப்படுகிறது. உங்களுக்கு ஏஐக்கு அப்புறம் அசிஸ்டண்ட்டு, ஜூனியர் அசிஸ்டன்ட் இந்த மாதிரிலாம் விஷயத்துக்கெலாம் வந்து அதிமுகவில் வந்து ஒரு 1000 வேட்பாளர்கள் கிட்ட வந்து தயார் பண்ணிக்கிறதா சொல்கிறாங்க. அப்போது தொகுதிக்கு வந்து 2-3 பேர், ஒருத்தர் வந்தாங்கன்னா அவர் நிற்கலை, அவரால் ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா அந்த தொகுதியை நம்ம கூட்டணி கொடுக்குறோன்னா, கூட்டணி கட்சிகள் கொடுக்குறோன்னா ஆப்ஷனாக ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு தொகுதிக்கு 4-5 பேருன்ற வீதம் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர்கிட்ட.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் leo stalin அவர்கள். வணக்கம். ஒரு பரபரப்பான ஒரு செய்தி வந்து கடந்த 2 நாட்களாக வந்து நடந்துகிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. என்னன்னா, அமைச்சர் நேருவுக்கு எதிராக வந்து அமலாக்கத்துறை வந்து ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காங்க. அது வந்து அந்த கடிதத்தில் என்னன்னா, கிட்டத்தட்ட 1000 கோடி ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கடிதம். இந்த கடிதம் வந்து மூலமாக வந்து திமுகவுக்கு பிஜேபி வைக்கிற செக்கால் உண்மையாகவே வந்து அவரோட ஊழலில் வந்து கைது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சார், இந்த ஊழலோட தொடக்க புள்ளி முதல்ல எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னு பார்க்கணும் சார். எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா, பிடிஆர் அவர்கள் வந்து திமுகவில் ஓரளவு வந்து ஒரு பெயர் எடுத்த அமைச்சர், அதே போல் ஒரு நல்ல அமைச்சர். அவருக்கு வந்து திமுகவில் ஒரு பாரம்பரியம் இருக்குது. அவர் வந்து டிஎன்பிஎஸ்சி அதுக்கு பொறுப்பாளராக, அதாவது மனித வளத்துக்கு வந்து பொறுப்பாளராக இருக்கார், அமைச்சராக இருக்கார். இருக்கும்பொழுது அரசு வேலை, அது எந்த வேலையாக இருந்தாலும் குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 4 இதை தவிர்த்துட்டு மற்ற எந்த வேலையாக இருந்தாலும் அரசு வருமானம் வருதில்ல, உங்களுக்கு இன்கம் வருதில்ல, எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலை டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான் வந்து நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவிடுறார். அந்த உத்தரவுப்படி வந்து நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிடிஆர் அவர்கள் வந்து இங்கே நிதியமைச்சர்லேருந்து ஐடிக்கு தூக்கி அடிக்கப்படுறார். அதன் பிறகு வந்து அந்த மாதிரியான உத்தரவு வருது. அந்த உத்தரவு வந்த உடனே பொதுவாக அமைச்சர்கள்லாம் எப்படி சம்பாதிக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஒரு டெண்டர் போட்டாங்கன்னா டெண்டரில் வந்து எனக்கு 10%, 20%, 25% சொல்லிட்டு அது போடுற டெண்டரை பொறுத்து மாறும் சார். இப்போ ரோடு போடுறாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச 40% கிட்ட போதும் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது அமைச்சருக்கு வந்து ஒரு 20, அதிகாரிக்கு ஒரு 10, அப்புறம் வந்து இடைத்தரகர்கள் இருப்பார், அவங்களுக்கு வந்து 5, 10 அப்படின்னு சொல்லிட்டு அது மாறி மாறி போகும். கட்சிக்கும் வந்து இத்தனை பர்சன்டேஜ் சொல்லிட்டு இந்த திமுக ஆட்சியில் வந்து ஒதுக்குறாங்க. அது பெரு பிஎஃப் பார்ட்டி ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, அது போயிடுது.
அப்படி போகும்பொழுது டெண்டர் மூலமாக அப்படி பெறாங்க. இன்னொரு வழி என்னன்னா, வேலை வாங்கி தரேன் காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு வந்து எப்படின்னா ஒரு இடைத்தரகர் இருப்பார். அவங்க வந்து ஒரு 4-5 பேரை கூப்பிட்டு வருவாங்க. இப்போ நேரு இருக்காருன்னா நேரு அவங்க தம்பி வீட்டில் தான் வந்து அமலாக்கத்துறை அதை கைப்பற்றியது. இப்போ நேரு தம்பி வந்து ஒரு 4-5 பேர் இருப்பாங்க, சொந்தக்காரர் இருப்பாங்க. அப்போ ரெட்டியார் சமூகம்னா ரெட்டியார் சமூகத்தை மட்டும்தான் அவங்க பக்கத்தில் வச்சுருப்பாங்க. ஏன்னா மற்றவங்களாம் வந்து காட்டி கொடுத்துருவாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு பயம். சார் நம்ம ஜாதிக்காரனாக இருக்கான், நம்மளுக்கு விசுவாசமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கூட வச்சுப்பாங்க. அப்படி வைக்கும்பொழுது அவங்க தம்பி வீட்டில் தான் வந்து கைப்பற்றப்படுது. அப்படின்னா லைக் இந்த ஏஇ என்ஜினியரு, அசிஸ்டன்ட் என்ஜினியரு, இப்போ ஜூனியர் என்ஜினியரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டகரி இருக்குது சார். அந்த நகராட்சி, அவர் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடி வழங்கல் துறையில் இருக்கார் நேரு அவர்கள். இருக்கும்போது இந்த மாதிரி அவர் வந்து தொடர்ந்து லஞ்சம் வாங்கிட்டே இருக்கிறார். வாங்கிட்டே இருக்கும்போது டிவிஹெச் வந்து நேரு அவரோட தம்பி ரவிச்சந்திரன் அவர் வச்சுக்கிற டிவிஹெச் ஹோம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்க்கலாம்.
ஆமாம்,
ரோட் சைடில் பார்க்கும்போது டிவிஹெச் யார் அது, டிவிஎஸ் தான் கேள்விப்பட்டிருக்கோம், டிவிஹெச் யார் தான்னா அது தொழில் செய்கிறாங்க.
அமெரிக்கா வரைக்கும் அவங்க தொழில் செய்கிறாங்க அந்த
ஸோ அவர் வீட்டில் இருந்து அதெல்லாம் கைப்பற்றப்பட்டிருக்குது. அவர் மூலமாக தான் லஞ்சம் வாங்கப்படுறது. அமலாக்கத்துறை என்ன சொல்லுதுன்னா, யார் யார் லஞ்சம் கொடுத்தாங்க, எவ்வளோ கொடுத்தாங்க, எந்த வேலைக்காக கொடுத்தாங்க, யார் மூலமாக வாங்கப்பட்டது, யார் யாருக்கு எவ்வளோ கமிஷன் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட் வச்சுருக்காங்க. அவங்களோட ஃபோனை வந்து சீஸ் பண்ணி வச்சுருக்காங்க, அந்த ஃபோன்லேருந்து டேட்டா எடுத்து வச்சுருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. அமலாக்கத்துறை வந்து இதில் வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா இந்தியாவில் இருக்கிற வந்து எல்லா எதிர்கட்சிகளையும் வந்து பாஜக பந்தாடிக்கிட்டு இருக்கு. ஆனால் திமுகவை மட்டும் ஒன்றும் சாஃப்டாக தடை விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, திமுகவுக்கான நேரம் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொறுமையாக இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் பாஜக அமைதியாக இருக்காங்க. பீகார் எலெக்ஷனும் முடிஞ்சிச்சு. சமீபத்தில் அமித்ஷா அவர்கள் வந்து ஒரிசாவில் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டு இருந்தோம்.
ஆமாம்,
பேசும்போது எங்களுக்கு அடுத்த குறி தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் சொன்னார். அவர் சொன்னது போலவே நேரு அவர்கள் கூடிய விரைவில் கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுது சார். அதுக்கு வந்து இதுக்கான ஆதாரங்கள்லாம் வந்து பக்காவாக அமலாக்கத்துறைக்கிட்ட இருக்கு. எல்லாமே வந்து லைக் சாஃப்ட் காப்பின்னு சொல்லுவாங்க, ஹார்ட் காப்பி சாஃப்ட் காப்பின்னு ரெண்டு சொல்லுவாங்க. பேப்பரில் இருந்தால் வந்து அது ஹார்டு ஆதாரம், சாஃப்ட் காப்பினா வந்து சிஸ்டத்தில் லேப்டாப்பில் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். ஸோ அந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்.
வாட்ஸ்அப்பில். ஆமாம்,
ஸோ அமலாக்கத்துறை கிட்ட இருக்கிற ஆதாரங்கள் எல்லாமே வந்து அந்த சாஃப்ட் காப்பி. இந்த சாஃப்ட் காப்பி அப்படி இருக்கும்போது இவங்க டைரெக்டாக போக முடியாது அமலாக்கத்துறையால். அது வந்து மாநில சுயாட்சியை வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரி நேராக போக முடியாது. ஸோ இந்த ஏஜென்சிலாம் எப்படி வச்சுருக்காங்கன்னா, லைக் மத்திய ஏஜென்சி ஒன்று இருக்குன்னா லைக் அதுக்கான ஒரு வரம்பு இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு அங்கே வரணும்னா, உள்ளே வரணும்னா, தமிழ்நாட்டில் ஒருத்தவங்களை அரெஸ்ட் பண்ணணும்னா உங்களுக்கு வந்து ஏற்கனவே ஒரு வழக்குன்னா அது மூலமாக வரலாம். இப்போ நேருக்கு எதிராக ப்ரிடிகேட் அஃபென்ஸ், முன்மாதிரியான ஒரு வழக்கு இல்லை. லைக் இந்த மாதிரி வந்து லஞ்சம் வாங்கிட்டாரு. இப்போ செந்தில் பாலாஜி மேலே வந்து கேஸ் இருந்துச்சு, அவர் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வேலை வாங்கி தரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் இருந்துச்சு. அதனால தான் வந்து அமலாக்கத்துறை ஈஸியாக வந்துட்டாங்க. ஆனால் நேரு அவர்கள் மீது வந்து இந்த மாதிரியான வழக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ தொடர்ந்து அமலாக்கத்துறை நினைச்சா நேரு அவர்களை எப்போ வேணா கைது செய்யலாம். ஏன் கைது செய்ய முடியல, ஏன் கைது செய்யலைன்னா நேரு அவர்களுக்கு அவர்கள் மீதோ இல்லை அவர்கள் துறை மீதோ வந்து ஸோ அவரை கைது செய்யற மாதிரியான வழக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க தொடர்ந்து ஏன் கடிதம் எழுதுறாங்கன்னா, ஏற்கனவே ஒரு முறை கடிதம் எழுதினாங்க, 881 கோடி கிட்ட இவங்க ஊழல் செஞ்சிருக்காங்கன்னு ஒரு கடிதம் எழுதினாங்க. அப்படி கடிதம் எழுதும்போது அப்போ பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் அவர்கள் இருக்கார். ஸோ அதை வந்து நாமளே ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றி வந்து சரி அமலாக்கத்துறை இதோட விட்டுடும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. நானும் அப்படி தான் நினச்சேன். ஏன்னா அமலாக்கத்துறை வந்து ஒவ்வொரு டைமும் வந்து ஒரு பிரச்சனையை கையில் எடுப்பாங்க. அந்த ஜாபர் சாதிக் போதை மருந்து கடத்தினார்ல, அதே போல் அந்த மணல் விவகாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து பார்த்துருப்போம். சரி இதையும் அமலாக்கத்துறை அப்படி தான் கைவிட்டுடும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அமலாக்கத்துறை மீண்டும் கடிதம் எழுதுது. இந்த முறை வந்து யாருக்கு எழுதுங்கன்னா வெங்கட்ராமன் அவர்கள், காவல்துறையின் தலைவர் பொறுப்பு டிஜிபியா இருக்க வெங்கட்ராமன் அவர்களுக்கு எழுதியிருக்கு, தலைமைச் செயலாளர் முருகானந்தத்துக்கு எழுதியிருக்கு, அதே போல லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குனர் அபய்குமார் சிங்குக்கு எழுதியிருக்கு. ஸோ ஏன் வந்து இவங்க எல்லாத்துக்கும் எழுதுறாங்கன்னா, மீண்டும் ஒரு முறை ஒரு வழக்கு இருக்கு, உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் லைக் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு ஆதாரம் இருக்கு, ஊழல் செஞ்சிருக்கு, அதற்கு காவல்துறை வழக்கு போடலன்னா காவல்துறையே அந்த ஊழல் வழக்குல சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பு சொல்லுது. ஸோ ஒரு வேளை வந்து நாளைக்கு ஒரு வழக்கு போட்டால், இல்லை அமலாக்கத்துறை வந்து நேராக எங்களுக்கு ஆதாரம் இருக்குது வழக்கு போட மாட்டாங்கன்னு ஒரு வழக்கை போயிட்டு நீதிமன்றத்தில் தொடுத்தா அதில் வந்து டிஜிபி அவர்களும் வருவார். ஏன்னா நாங்கள் உங்ககிட்ட 2 முறை வந்து கடிதம் எழுதணும், என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஹார்ட் காப்பியும் நாங்கள் கொடுத்தோம், ஆனால் நீங்கள் வந்து வழக்கை பதிவு செய்யலைன்னு சொல்லிட்டு காவல்துறையும் இல்லை குற்றவாளியாக சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உண்மையாலுமே வந்து அவர் வெங்கட்ராமன் இருக்காரு, வெங்கட்ராமன் அவர்கள் வந்து காசு வாங்கியிருக்காருன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறையை சொல்லுதுன்னு வச்சுங்களேன், வெங்கட்ராமன் அவர்கள் காசு வாங்கியிருந்தா வழக்கு பதிவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன பண்ணணும், என்ன பண்ணுவாங்க இவங்க தரப்பு வந்து வெங்கட்ராமன் இல்லை இல்லை நாங்கள் காசுலாம் வாங்கல, அங்கே பாருங்க எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்காங்க நேரு மேலே அப்படின்னு சொல்லிட்டு காட்டணும். ஆனால் அமலாக்கத்துறை அவர்கள் போய் வாதாடலாம், வெங்கட்ராமன் காசு வாங்கியிருக்காரு அதனால தான் வழக்கு பதிவு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வாதாடலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பொறுப்பு நம்ம முருகானந்தர் இருக்காருல்ல தலைமைச் செயலாளர், அவருக்கு ஏன் கடிதம் எழுதுனாங்கன்னா லைக் முதல் தரப்புக்கும் இது தெரியணும் இல்லை. அதே போல் அபேஷ்கா குமார் சிங்குக்கு ஏன் எழுதுனாங்கன்னா லைக் ஏன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை சம்பந்தமான வழக்குக்கெல்லாம் வந்து அவங்க தரப்புல தான் வந்து வழக்கு பதிவு செய்வாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி கடிதம் எழுதியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் இந்த வாரத்துக்குள்ளே வந்து இந்த வழக்கில் இந்த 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 அமலாக்கத்துறை கடிதம் எழுதுனாங்கல்ல, இதில் வந்து வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா அமலாக்கத்துறை வேறொரு கேஸில் உள்ள வருவாங்க. அது அப்படியும் இல்லைன்னா அமலாக்கத்துறை வந்து நீதிமன்றத்தை நாடுவாங்க. ஸோ ஏன் நேருவை குறி வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு காரணம் இருக்கு. நேரு அவர்கள் தான் வந்து இருக்கிறதுலே வந்து சீனியர் அமைச்சர். நிறைய ஐ பெரியசாமி இருந்தார், பொன்முடி இருந்தார். ஐ பெரியசாமி அவர்களுக்கு வந்து வயதாயிடுச்சு.
துரைமுருகன் இருந்தார்.
துரைமுருகன் இருக்காரு. ஆனால் துரைமுருகனுக்கும் வந்து வயசாயிடுச்சு. அவரும் வந்து சில விஷயங்களை சரண்டர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பிஜேபி கிட்ட. ஆனால் நேரு அவர்கள் வந்து அடம் பிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அதை தாண்டி வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லான அமைச்சர்னா செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டார். இப்போ பிஜேபி என்ன சொல்லுதோ அதான் வந்து கேட்பாருன்னு வச்சுங்க செந்தில் பாலாஜி. ஆனால் நேரு அப்படி இல்லை, இன்னும் வந்து சிறையே பார்க்காதவர். அதே போல் திருச்சியோட மன்னர் வந்து நேருன்னு தான் சொல்லுவேன். அங்கே அதிமுக திருச்சி மண்டலத்தில் மன்னர், ஒரு குறுநில மன்னர்னா அதை நேரு தான் சொல்லுவோம்.
மண்டலம், திருச்சி மண்டலம். ஆமாம்.
ஸோ நேரு அவர்களை வந்து நம்ம கை வச்சுன்னா ஒட்டுமொத்த திமுகவும் பயப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தரப்புல நம்புறாங்க சார். அடுத்தது வந்து நேரு அவர்களை கைது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா அதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. அவன் காசு கொடுத்து போனான் அப்படி. இப்போ ஒரு எக்ஸாம் வைக்கிறோம், உங்களுக்கு அவனை பார்த்தாவே தெரிஞ்சிடும், அவன்கிட்ட 4 கேள்வி கேட்டாலே தெரிஞ்சிடும் அவன் அந்த எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிளா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வேலையில் இருக்காங்கல்ல கொஞ்சம் பேர், ஒரு வேளை அந்த வழக்கெல்லாம் பதிவு செய்யப்பட்டால் அவர்களும் சிக்குவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆனால் வந்து திமுக தரப்பு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த எக்ஸாம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக நடத்தப்பட்டது, முறைப்படி வந்து எல்லாம் பப்ளிசிட் பண்ணியிருக்கோம், யாரும் வந்து மறுப்பு தெரிவிக்கல அப்படிங்கிற ஒரு செய்தி அது.
இல்லை சார், எப்பொழுதுமே இந்த மாதிரியான தேர்வுகள் வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான் நடக்கும். இப்போ அண்ணா சுட்டி மூலமாக நடந்ததுல அது வந்து ஏற்கனவே வந்து ஒரு வழக்கம் வந்து பின்பற்றி வரப்படுகிறது. உங்களுக்கு ஏஐக்கு அப்புறம் அசிஸ்டண்ட்டு, ஜூனியர் அசிஸ்டன்ட் இந்த மாதிரிலாம் விஷயத்துக்கெலாம் வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான் வந்து நடத்திருக்காங்க. ஏன் நேரு அவர்கள் வந்து புதிதாக இந்த மூலமாக பண்ணுறாங்கன்னா, இப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி மூலமாக போகிறீங்கன்னா அங்கே யாராவது ஒரு டைரக்டர் இருப்பாங்க, அதுக்கு ஒரு அமைச்சர் இருக்காங்க. சார் அது கீழே இது போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக வந்து நடத்தன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ லைக் உங்களுக்கு உண்மையாகவே வந்து நீங்கள் பணம் வாங்கலை, உண்மையாகவே நீங்கள் வந்து அவர்கள் வந்து நேர்மையாக தேர்வு எழுதியிருக்காங்க அப்படின்னா, எந்த ஒரு முறைகேடும் நடக்கலை அப்படின்னா, நீங்கள் அந்த தேர்வு வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக நடத்திருக்கணும். ஏன் நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக நடத்துனீங்க என்பது தான் வந்து இங்கே கேள்வியாக இருக்குது. அப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து யார் வேந்தராக இருக்காங்க? முதலமைச்சர் தான் வேந்தர். அந்த நம்ம உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது இல்லை,
இல்லை, இன்னும் நடைமுறைக்கு வரல இன்ன வரைக்கும். அதுக்கு ஒரு ஸ்டே இருக்குது.
இல்லை ஸ்டே இருக்கு. ஆனால் வந்து முதலமைச்சர் தான் எல்லா அதிகாரத்தையும் இப்போ கையில் வச்சிருக்காங்க, முதலமைச்சர் தான் வச்சிருக்காங்க.
முதலமைச்சர் தான் வேண்டாம். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா கோயம்புத்தூர்ல ஊட்டிலே ஒரு வேந்தர்களோட மாநாடு நடந்தது. அதில் எந்த வேந்தர்களும் போய் கலந்துக்கலாங்க. ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு கண்ட்ரோல் வந்து முதல்வர்கிட்ட தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த ஹோல்டை வச்சுக்கிட்டு அந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தவறாக பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. அதே போல் நிறைய மாணவர்கள் இந்த எக்ஸாமில் வந்து பாதிக்கப்பட்ட மாணவர்களும் அதே குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க.
ஆனால் சமீபத்தில் நடந்த திமுக மாவட்ட செயலாளர் மாநாட்டில் வந்து திரு ஸ்டாலின் வந்து என்ன சொல்றாருன்னா, எலெக்ஷன் நெருங்கியிருக்கு, இடி மற்றும் சிபிஐ இப்படி பல்வேறு கட்டமாக நமக்கு வந்து ஏவுவாங்க அப்படின்னு சொன்ன அடுத்த நாள் வந்து இந்த மாதிரி ஒரு தகவல் வந்து செய்யுது. இது வந்து பிஜேபியுடைய திட்டங்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு ஆல்ரெடி.
சார் இது கண்டிப்பாக இருக்கும் சார். ஆக்சுவலாக நீதிமன்றத்திலே போயிட்டு திமுக இந்த மாதிரியான ஒரு கேள்வி கேட்டது. இங்கே பாருங்க, இது வந்து அரசியலுக்காக பாஜக போடுற வழக்கு, எங்களை பழி வாங்கிறதுக்காக பாஜக வந்து இந்த மாதிரி வழக்கு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புல ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அதற்கு வந்து நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த வழக்கு வந்து அரசியல் வழக்காக இருக்கலாம், இந்த வழக்கு வந்து உங்களை பழிவாங்க போடப்பட்டிருக்கலாம், இதனால நீங்கள் சிறைக்கும் போகலாம். நாங்கள் என்ன பார்ப்போம்னா, நீதிபதி எங்ககிட்ட இந்த வழக்கு வந்திருக்கு, நாங்கள் எப்படி பார்ப்போம்னா, நீங்கள் இந்த அவங்க ஒரு குற்றம் சாட்டிருக்காங்களா, அதில் ஊழல் செஞ்சிருக்கீங்களா செய்யலையா அப்படின்னு தான் பார்ப்போம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் சிறைக்கு போயிருக்காங்க, நிறைய வழக்குகள் வந்து பதியப்பட்டிருக்கு. இது எல்லாமே வந்து லைக் அரசியலுக்காக தான் பதியப்பட்டிருக்கும். யாருமே வந்து சொந்த கட்சி மேலே வந்து வழக்கு பதியப்பட்டு வழக்கு வந்து விசாரணை வந்து நடத்த மாட்டாங்க, சிறைக்கும் தள்ள மாட்டாங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்த வழக்குகள்லாம் வந்து அரசியலுக்காக போடப்பட்டதுன்னு தான் வச்சுங்களேன். அப்படி இருக்கும்போது இந்த வழக்குமே அரசியலுக்காக போடப்பட்டிருந்தாலும் நாங்கள் வந்து அதை எடுத்து விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாஜக அதை பண்ணணும்னா பண்ணும் தான் சார். இப்போ திமுகவோ காங்கிரஸோ சென்ட்ரல்ல இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணால் இது அரசியலுக்காக தான் பண்ணணும்னு நம்ம பேசிட்டு இருப்போம். பாஜக பண்ணாலும் அதை தான் பேச முடியும். அதுக்காக வந்து நம்ம பாஜக செய்வது தவறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. பாஜக வந்து பழி வாங்குறது, அரசியல் பழி வாங்குறது, சிறைக்கு தள்ள ஆசைப்படுகிறது அப்படின்னு நினச்சா நம்ம நேர்மையாக இருக்கணும். நம்ம நேர்மையாக இருந்துட்டு நம்மளை சிறைக்கு தள்ளலாம், மக்கள் நம்ம பின்னாடி இருப்பாங்க. அதே போல் கட்சிக்காரங்க நம்ம பின்னாடி வருவாங்க, கட்சி நம்ம பின்னாடி இருக்கும். சரி, நம்ம மேலே நேர்மை இல்லை, நாம் வந்து தவறு செஞ்சுருக்கோம், பணம் வாங்கிருக்கோம்னா லைக் யாருமே பின்னாடி நிற்க மாட்டாங்க சார். அப்படிதான் நம்ம பார்க்குறோம். இது அரசியலில் இருக்குது, பழிவாங்க நடவடிக்கைன்னா ஆமாம் பழிவாங்க நடவடிக்கை. பட் அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கா இல்லையா அதை தான் நம்ம பார்க்கணும்.
இன்னொரு விஷயங்கள் வந்து ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாக வந்துட்டு இருக்கு. இந்த வரும் வாரத்தில் வந்து முதலமைச்சர் திரு ஸ்டாலின் மீது வந்து கொளத்தூர் தொகுதியில் வந்து அவர் வெற்றி எதிர்த்து ஒரு வழக்கு வந்து பதிவு செய்து இந்த வாரம் நீதிமன்றத்திலும் வருது. இந்த வழக்கினுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
சரி, ஆக்சுவலாக நான் வந்து அப்போ கல்லூரி படிச்சுட்டு இருக்கேன் சார். ஃபஸ்ட் இயரோ செகண்ட் இயரோ படிச்சுட்டு இருக்கேன். படிக்கும்போது இந்த வழக்கு அப்போது வழக்கு போட்டார் சைதை துரைசாமி அவர்கள் போட்டார். சைதை துரைசாமி அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பண்பானவர், நிறைய பேரை வந்து படிக்க வைக்கிறாரு, மேயராக இருந்தார்.
படிக்க வைக்கிறார்.
இன்னும் வந்து நிறைய இந்த அம்மா உணவகமே அவரை இன்ஸ்பயர் பண்ணி தான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கில் வந்து தீர்ப்பே வந்தாலும் உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டு வந்து ஸ்டே வாங்குவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அப்பா அவர்கள் வந்து ராசிபுரத்தில் இன்னும் அந்த வழக்கு வந்தது, அது இன்னுமே வந்து ஸ்டே பண்ணி தான் இருக்காங்க. ஏன்னா தேர்தல் சம்பந்தமான வழக்குகள் வந்து எப்பொழுது வந்தாலுமே வந்து அந்த தீர்ப்பை எப்பொழுதுமே ஒத்த வைப்பாங்க சார். அது வெளியிலேயே சொல்ல மாட்டாங்க. அதுக்கான ரீசன் எனக்கு தெரியல, அது ஏன் பண்ண மாட்டாங்கன்னு தெரியல. ஏன் இந்த வழக்கு இப்போ வருதுன்னா, ஸ்டாலின் அவர்கள் மேலே வந்து ஒரு க்ளீன் இமேஜ் இருக்குது. க்ளீன் இமேஜ் என்னன்னா, அவர் வந்து எந்த ஊழலும் செய்யாதவர், அமைச்சர்கள் மட்டும்தான் ஊழல் செய்கிறாங்க. அதே போல் அவர் வந்து இந்த சீப்பான அரசியல்லாம் வந்து பண்ண மாட்டார். அவர் வந்து சித்தாந்த ரீதியாக தான் கட்சிகளை வந்து எதிர்ப்பார், பேசுவார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து ஒரு கருணாநிதி அவர்கள் மேலே என்ன க்ளீன் இமேஜ் இருந்ததோ, லைக் அவங்க கட்சிக்காரங்களாம் ஊழல் செய்வாங்க, ஊழல் செஞ்சு தான் அந்த காசை வந்து கலைஞர் அனுபவிப்பார்னு வச்சுங்களேன். ஸ்டாலினும் அந்த மாதிரி தான், அவங்க கட்சியில் இருக்கவங்க வந்து எல்லாமே ஊழல் செய்வாங்க, அது ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும், இருந்தாலுமே அதை கண்டுக்க மாட்டார். ஓகேவா? அந்த மாதிரியான ஒரு க்ளீன் இமேஜ் அவர்கள் அப்படி வந்து ஸ்டாலின் அவர்கள் மேலே இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த இமேஜை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கா சொல்கிறாங்க. ஒருவேளை கொளத்தூரில் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி வந்து பெற்ற வெற்றி செல்லாது அப்படின்னு ஒரு தீர்ப்பு வருது. இல்லைன்னா கொளத்தூர்ல ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெறல, சைதை துரைசாமி தான் வெற்றி பெற்றாரு அப்படின்னு ஒரு தீர்ப்பு வருதுன்னா அது யாருக்கு அசிங்கம்? ஸ்டாலினுக்கு வந்து மிகப்பெரிய அவமானம் அது. ஸோ அதை வந்து தேர்தல் நேரத்தில் நீங்கள் கொண்டு வந்து உடைச்சிங்கன்னா, தீர்ப்பாக வெளில வந்ததுன்னா வச்சுங்களேன், உங்கள் அந்த இமேஜை வந்து சுக்குநூறாக உடையும். இப்போ ஸ்டாலினே வந்து திருத்தனம் பண்ணி தான் வந்து வெற்றி பெற்றிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் யோசிப்பாங்க. அந்த இமேஜ் உடையும். அந்த இமேஜ் வந்து உடைக்கிறதுக்காக தான் இந்த வழக்கை மீண்டும் எடுக்கிறாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார்.
கிட்டத்தட்ட அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட 4 வருஷம் சும்மா இருந்துட்டு இப்போ எலெக்ஷன் நேரத்தில் வந்து இது இந்த மாதிரி ஒரு வழக்கை வெளிக்கொண்டு வரதுனால. இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி என்னென்னா, அதிமுக வந்து கூட்டணிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. திமுக வந்து ஒரு பக்கம் வந்து வேகமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆனால் உண்மையில் வந்து அதிமுகவில் வந்து வேட்பாளர் வரைக்கும் தயாராகிட்டாங்க, விரைவில் வந்து அறிவித்து தேர்தல் வேலைகள் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக போகும் அப்படின்னு ஒரு தகவல் வருது.
இல்லை சார், அதிமுகவில் வந்து ஒரு 1000 வேட்பாளர்கள் கிட்ட வந்து தயார் பண்ணிக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ தொகுதிக்கு வந்து 2-3 பேர், ஒருத்தர் வந்தாங்கன்னா அவர் நிற்கலை, அவரால் ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா அந்த தொகுதியை நம்ம கூட்டணி கொடுக்குறோன்னா, கூட்டணி கட்சிகள் கொடுக்குறோன்னா ஆப்ஷனாக ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு தொகுதிக்கு 4-5 பேர்ன்ற விதம் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர்கிட்ட வேட்பாளர்களாக அதிமுகவுக்கு இருக்காங்க. ஸோ அதிமுக ரெடியாக தான் இருக்குது. ஸோ கூட்டணி பேச்சுவார்த்தைகள், ஏன்னா பாமகவில் வந்து அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. அதே போல் தேமுதிகவும் கொஞ்சம் டிமாண்ட் பண்ணுறாங்க. அதே போல் சிறு சிறு கட்சிகளையும் வந்து ஒன்றிணைக்க வேண்டியதாக இருக்குது. ஓபிஎஸ் அவர்களும் வந்து புதிதாக கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு சொல்கிறாங்க. டிடிவி தினகரனுக்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. சசிகலா அவர்களும் வந்து தேர்தல் சமயத்தில் தேர்தல் பிரச்சாரம் செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இத்தனை விஷயங்களும் பின்னாடி போயிட்டு தான் இருக்குது, நம்மளுக்கு தெரியல.
உங்களுக்கு டிசம்பர் இறுதியில் இப்போ வந்து இரண்டாவது வாரம் நடக்குது. நம்மளுக்கு வந்து கடைசி வாரம் அல்லது வந்து ஜனவரி முதல்ல வந்து தெரிஞ்சிடும் சார் யார் யார் வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இதே போல் திமுக தரப்புலையும் வந்து ஒரு பெரிய கோஷ்டி பூசல் இருக்குது. ஏன்னா அந்த பவர் சென்டர் இருக்குது. சபரிசின் ஆதரவு வேட்பாளர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க, கனிமொழி ஆதரவு வேட்பாளர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க, ஸ்டாலின் அவர்கள் வந்து கொஞ்சம் வேட்பாளர் சீனியர் வேட்பாளர்கள் நிறுத்தியிருக்காரு, உதயநிதி அவர்களை சுற்றி வந்து கொஞ்சம் அவருடைய ஆதரவாளர்கள் வேட்பாளர்கள் இருக்காங்க. ஸோ அங்கேயும் கொஞ்சம் லைக் இனிமேல் ஃபிக்ஸ் பண்ணல யார் வேட்பாளர்கள், யார் எந்த தொகுதியில் போட்டிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை தாண்டி கூட்டணி கட்சிகளுக்கும் காங்கிரஸ் வந்து அதிக தொகுதிகளை வந்து டிமாண்ட் பண்ணுறாங்க இந்த முறை. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அவங்க வந்து விஜய் பக்கம் போகிறாங்க அப்படின்னு ஒரு டாக் இருக்குது, ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழுவும் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதே போல் விசிகேவும் பேசிட்டு இருக்காங்க, எங்களுக்கு வந்து அதிக தொகுதிகள் தரணும், ஏன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் எங்களால் பெரிய வெற்றியை வட தமிழகத்தில் பெற்றீங்களே, ஸோ அதனால் எங்களுக்கு அதிக சீட்டை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அதிமுக அந்த மாதிரி லைக் இவங்க வந்து செயல்படாத மாதிரி ஒரு தோற்றம் தெரியுது. ஆனால் மிகப்பெரிய அளவில் வந்து முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. நீங்கள் பொறுத்து இருந்து பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
திரு எடப்பாடி அவர்கள் வந்து இன்று வந்து ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கார். திமுக செய்த ஊழல உள்ள பணங்கள் மட்டுமே ஒரு வருடத்துக்கான தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்டு வந்து போடலாம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கார்.
இல்லை, அது அவர் சொல்லல, பிடிஆர் அவர்கள் சொன்னது. உங்களுக்கு தெரியும் பிடிஆர் தியாகராஜன் அந்த ஆடியோவில் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க ஒட்டு மொத்தமாக எப்படினாலும் எனக்கு தெரிஞ்சு 1 லட்சம் கோடி கிட்ட வரும்னு நினைக்கிறேன். 1 லட்சம் கோடி சம்திங் வந்து பட்ஜெட் வரும் வருஷம் வருஷம். அது வருஷம் வருஷம் ஏறிக்கிட்டே போகும். அந்த வகையில் வந்து அவங்க கிட்ட, ஏன்னா பிடிஆர் அவர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு திமுக ஆட்சிக்கு வந்து 1 அல்லது 1.5 வருடத்தில் வந்து அந்த ஆடியோ வெளில வருதுன்னு நினைக்கிறேன்.
அந்த
அப்போவே வந்து 30,000 கோடி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை வந்து நீங்கள் 5ஆல பெருக்குங்க, 5 3 5, ஒரு வருஷத்துக்கான பட்ஜெட்டு. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து உண்மையை தான் சொல்லிட்டுருக்காரு. ஏன்னா நேரு அவர்களே வந்து வருஷத்துக்கு இப்போ அமலாக்கத்துறை என்ன கடிதம் இருக்குன்னா ஏற்கனவே ஒரு 888 கோடி, இப்போ வந்து ஒரு 2000 கோடி, ஒரு 1000 கோடி, இதே 3000 வருஷத்துக்கு 3000 கோடி, வருஷத்துக்கு 3000 கோடினா அது வந்து ஒரே ஒரு துறைக்கு மட்டும், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிவழங்கல் துறை, அந்த மாதிரி வந்து ஒரு 35 33 34 இலாக்கா இருக்குது.
குடிநீர் வழங்கல்
இப்போ 33 இலாக்கா இருக்குது. சிறப்பு செயல் திட்டம்னு ஒன்று உதயநிதி அவர்கள் வச்சிருக்காரு. அப்போ நீங்கள் லைக் 30 அப்போ கணக்கு போட்டிங்கன்னா வரும் சார், ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஊழல் வந்து திமுக செஞ்சுருக்காங்க. எடப்பாடி அவர்கள் சொல்வதிலையும் வந்து நியாயம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷனுக்குள்ளார எனக்கு ஒரு 4 இல்லை 5 அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் வந்து சிறைக்கு செல்வாங்க. அதில் வந்து KN Nehru அவர்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க, பொன்முடி, அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க, அதே போல் ஏவா வேலு அவர்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க, சேகர் பாபு அவர்களும் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இவர்கள்லாம் வந்து இந்த ஆட்சியில் வந்து கொலாச்சிக்கிற அமைச்சர்கள். அதே போல் அதிக அளவில் வந்து பணத்தை வந்து கையில் வச்சுருக்காங்க.
உங்களுக்கு தெரியும், சென்னை வந்து இப்போ யார் கண்ட்ரோலில் இருக்குன்னா ஸ்டாலின் அவர்கள் கண்ட்ரோல்லையோ இல்லை உதயநிதி கண்ட்ரோலில் இல்லை, சேகர்பாபு கண்ட்ரோல் தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பணத்தை அவர் குவிச்சு வச்சிருக்கிறதா சொன்னாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து அவருக்கு வந்து அறநிலையத்துறை தான் கொடுத்தாங்க. அதன் பிறகு சிஎம்டி அவர் கேட்டு வாங்கினார். ஏன்னா நான் உங்களுக்கு வருஷத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் தரேன், எனக்கு சிஎம்டியை கொடுங்கன்னு கேட்டு சேகர் பாபு வாங்கினார். ஸோ அதனால தான் வந்து அங்கே ராம்சார் நிலங்கள் பள்ளிக்கரணையில் வந்து உங்களுக்கு 200 கோடி லஞ்சம் வந்து சாதாரணமாக வாங்க முடியாது. ஏன்னா 2000 கோடிக்கு வந்து 10% 200 கோடி, ஓகேங்களா? அதுதான் வாங்கிட்டு இருக்காங்க, அதான் டேர்ம்ஸ். அப்படி வாங்கும்போது உங்களுக்கு அதில் எப்படி இருந்தாலும் இப்போ 200 கோடி வாங்கினா 100 கோடி நீங்கள் திமுக கொடுக்கணும், திமுக குடும்பத்துக்கு கொடுக்கணும். ஸோ அந்த வகையில் சேகர் பாபு அவர்கள் வந்து பெரிய அளவில் பணம் வச்சிருக்காரு. அதன் பிறகு வந்து ஏவா வேலு அவர்கள் சாலை மற்றும் போக்குவரத்துறை, சாலை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர். ஸோ அவரும் மிகப்பெரிய அளவில் நீங்கள் திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா வச்சுங்களேன், திருவண்ணாமலையை சுற்றி இருக்கிற நகரங்கள்லாம் வந்து உங்களுக்கு தெரியும் 4 வழிச்சாலைகளாக மாற்றப்பட்டிருக்கு. ஏன்னா நான் அந்த ஊரை சேர்ந்தவன், அதனால தெரியும். சில ஊருக்கெல்லாம் வந்து ஏன் இவ்வளோ பெரிய ரோடுன்னே உங்களுக்கு கேட்க தோணும். அந்த அளவுக்கு பெரிய பெரிய சாலைகள் வந்து போடப்பட்டிருக்கு. சாலையில் இருபுறமும் மரங்கள்லாம் வெட்டப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு ஸோ எந்த அளவுக்கு பணத்தை எடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு திட்டத்தை போட்டு காசை எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஏவா அவர்கள் பண்ணியிருக்காரு. சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு வந்து சொந்தக்காரங்க யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க போல, லைக் பராசக்தி படத்தை வந்து நடிச்சு கொடுக்கறதால அவங்க உறவினருக்கு வந்து ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அந்த ரோட்டு வழியாக நான் போய் பார்த்தேன். ஸோ மட்டமாக போட்டு வச்சிருக்காங்க அந்த ரோடு. அந்த அளவுக்கு வந்து ஏவா வேலும் சம்பாதிச்சு வச்சிருக்காரு. அதே போல் அனிதா ராதாகிருஷ்ணனும் லைக் அந்த வளையத்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அப்படியே நெருக்கத்தில் வந்து நிறைய கைதுகள் வந்து திமுக ஆட்சியில் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் சார்.
முன்னணி பத்திரிகையில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய்க்கு வந்து ஒரு நரேட் செட் பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா, அதிகப்படியான வாக்குகள் கிடைக்கும், அதிக பர்சன்டேஜ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அது வந்து அதிமுகவுக்கு வந்து ஒரு நேர் எதிரான ஒரு நிலைப்பாட்டை மாதிரி கொண்டுட்டு வந்து நிறுத்துறாங்க. இது வந்து என்ன மாதிரி ஒரு திட்டமிடல்?
சார் இது பிளான்டட் நியூஸ் சார். ரஜினி அவர்கள் வரும்பொழுதும் இந்த மாதிரியான பிளான்டட் நியூஸ்லாம் இருந்துச்சு சார். நான் காசு கொடுத்தா அந்த மாதிரி நியூஸ் போடுவாங்க. இப்போ நான் ஒரு கட்சி ஆரம்பித்து காசு கொடுத்தா எனக்கும் அந்த மாதிரி போடுவாங்க சார். அந்த மாதிரி தான் இப்போதைக்கு பத்திரிகை நிலைமை மாறிடுச்சு. நான் பத்திரிகை தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுக்கு சீசன் இது. இந்த சீசனில் சம்பாரிச்சா தான் உண்டு, இந்த 4 மாதத்தில் சம்பாரிச்சு தான் உண்டு. ஸோ அதனால் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி நிறுவனமோ அல்லது ஒரு கட்சியோ இல்லை ஒரு கட்சியோட தலைவரோ என்ன நியூஸ் பெய்ட் நியூஸ் போட்டால் கேட்டாலும் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. இப்போ உங்கள் சேனலில் இருக்குன்னு வச்சுங்களேன், இப்போ நான் ஒரு சேனல் வச்சுருக்கேன்னா இந்த மாதிரி எனக்கு ப்ரொமோஷன் வீடியோ பண்ணுப்பா அப்படின்னா நான் பண்ணுவேன் கண்டிப்பாக. காசு வாங்கிட்டு கண்டிப்பாக நான் பண்ணுவேன். ஏன்னா அது ப்ரொமோஷன், நம்ம பெய்ட் வீடியோவாக தான் அதை போட போகிறோம். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இருக்கிற செய்தித்தாளெல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் சொல்கிற செய்தித்தாளும் அதை தான் பண்ணுறாங்க. அது வந்து பிளான்டட் பெய்ட் நியூஸ். அது என்னென்னா லைக் அதிமுக காரங்களுக்கு வந்து ஒரு மாதிரியான ஒரு சோர்வு நிலையை உருவாக்க ட்ரை பண்ணுறாங்க. அவங்களோட பேரத்தை வந்து அதிகரிக்க அது பயன்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி அதில் ஒரு யூஸும் இல்லை. அவங்க சொல்கிறதுல வந்து அவங்க திமுக தவெக வந்து அத்தனை சீட்டுகள்லாம் வெல்வதற்கான வாய்ப்பே இல்லை சார். அவர்கள் தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். அந்த தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தேர்தல் முடிஞ்சால் நமக்கு தெரியும்.
நன்றி, thank you.